உதயநிதியை தொடர்ந்து சிக்கிய திருமாவளவன், அட எத்தனை பேரு படத்தோடு வெளியிட்டார் அண்ணாமலை. UdhayanidhiStalin மற்றும் திமுகவினர் குறித்து நேற்றைய பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பல விஷயங்களை பேசியது சாமானிய மக்கள் மத்தியில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கி வருகிறது. இரண்டு நாட்கள் முன்பு நடிகர் விஜய் நடத்தும் பள்ளி குறித்த விவரத்தை வெளியிட்டார் அண்ணாமலை. இந்த நிலையில் தற்போது திருமாவளவன் குறித்து அண்ணாமலை வெளியிட்டிருக்கும் விஷயம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் உலுக்கி இருக்கிறது. அதில் அண்ணாமலை குறிப்பிட்டதாவது, திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவினரை போலவே இரட்டை வேடம் போடுபவர்கள் வரிசையில் அண்ணன் திரு திருமாவளவன் இருக்க மாட்டார் என்று நினைத்திருந்தேன். ஏமாற்றம்தான் மிஞ்சுகிறது. சென்னை வேளச்சேரியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு செயல்படும் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் என்ற பள்ளியின் நிர்வாக குழு தலைவர் அண்ணன் திரு திருமாவளவன் தான். அரசு பள்ளியில் ஏழை எளிய மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கைகள் வேண்டாம் என்று கூறுபவர்கள் அனைவருமே மும்மொழிகள் பயிற்றுவிக்கும் தனியார் பள்ளிகளுடன் ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருப்பது ஏன் என அண்ணாமலை தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடப்பாவமே, தலித் காவலன், ஏழை பங்காளன் என கூறி வந்த திருமாவளவன் போடுவது எல்லாம் வேஷமா என இப்போது பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர்.
ஒரு ஒரு நாள் பேப்பரை திறந்து படிச்சீங்கன்னா தாய்மார்கள் மீது நடந்த பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு நடக்கிறது நேத்தை விட கொடூரமா இருக்கு. நாளைக்கு நடக்க போறது இன்னைக்கு விட கொடூரமா இருக்கு. அதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றால் கட்டுக்கோப்பான காவல்துறைக்கு மறுபடியும் அதிகாரத்தை கொடுத்து வீதியில் அவங்களை இறக்கி விடணும். அதே காவல்துறை நல்ல காவல்துறைங்க, திமுக வந்த பிறகு கையை கட்டி போட்டிருக்கின்றார். அந்த காவல்துறைக்கு அதிகாரத்தை திரும்ப கொடுக்கும் பொழுது ஒரு ஒரு தாய்மாருக்கும் சகோதரிக்கும் ஒரு ஒரு பிஞ்சு குழந்தைங்க ஐயா. நான் இப்ப தாய்மார் சகோதரியை தாண்டி பிஞ்சு குழந்தைக்கு தமிழகத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு நான் வந்துட்டேங்க ஐயா. பிஞ்சு குழந்தை, அந்த குழந்தை எதுவுமே தெரியாது, பிஞ்சு குழந்தை. எட்டு வயசு பொண்ணுக்கு என்னங்க ஐயா தெரியும்? இல்ல பதினெட்டு வயசு பொண்ணுக்கே பெருசா தெரியாது. பிஞ்சு குழந்தையின் மீது கயவர்கள் என்று கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அவலத்தை தமிழ்நாட்டில் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எதுவும் செய்ய முடியாம குற்ற உணர்ச்சியில் என்று கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சரி செஞ்சு கொடுக்குங்கம்மா, நீங்க நம்பணும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் அது முடியும். நாங்க மூன்று மொழி கத்துக்க வேண்டும் என்று சொல்வது எங்களுக்கு அதுல எந்த பிரயோஜனம் இல்லைங்கம்மா. நம்ம கிட்ட எந்த ஸ்கூல் இல்ல. மூன்று மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது உங்களுடைய குழந்தை நாளை உயர்ந்து நிற்க வேண்டும், மாமனிதனாக வர வேண்டும் என்பதற்காக, பாரத பிரதமரை போல ஒப்பற்ற தலைவனாக வர வேண்டும் என்பதற்காக. இந்த ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு மட்டும் ஏன் இவங்க வஞ்சனை பண்றாங்க, ஏன் ஓர வஞ்சனை பண்றாங்க? இவங்க நடத்தக்கூடிய பள்ளியில் இருக்கு. அதைத்தான் திரும்ப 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 கேட்க. இன்னைக்கு புதுசா வந்திருக்கிறாங்க நடிகர் எல்லாம் அரசியலுக்கு வர்றாங்க. அவரு சொல்றார், அண்ணன் விஜய் சொல்றார், இரண்டு மொழிதான் அப்படி. அவரே ஒரு பள்ளி நடத்துறாரு, அவரே சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. அந்த பள்ளியில ஹிந்தி மொழியை அவரே கத்துக் கொடுக்கிறார்.
அவருடைய சொந்த பள்ளி விஜய் வித்யாசிரம், நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடத்தக்கூடிய சொந்த பள்ளி சிபிஎஸ்இ பள்ளியில ஹிந்தி இருக்குதுங்க ஐயா. என்ன நியாயத்தை பேசுறாங்க அவங்கள? என்ன உண்மையை பேசுறாங்க? இவ்வளவு வாய்களையே பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லா குழந்தையும் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஐபியில பிரெஞ்சு வேறு வேறு மொழியில படிக்கிறாங்க. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருப்போம். உங்களுக்கு இது நல்லது என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கும் அது தெரியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.